ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்துக்கான மாத நடப்பு நிகழ்வை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு கேள்வி இருக்குங்க. இந்த எழுபத்தி ஆறு கேள்வியிலிருந்து கண்டிப்பாக கேள்விகள் எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு ஃபில்டர் பண்ணி ரொம்ப முக்கியமாக என்னென்ன எக்ஸாமில் கேட்பாங்களோ அதை தான் நம்ம கேள்வியாக எடுத்திருக்கோம். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம், மார்ச் மாதத்துக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் நான் லிங்க் கொடுக்குறேன். மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோக்களையும் பார்த்துருங்க. சரி, இன்றைய கேள்விகளை பார்க்கலாங்களா? இன்றைய ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். சர்வதேச தியான தினம் என்று கொண்டாடப்படுகிறது. சர்வதேச தியான தினம், ஏன்னா இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த தேதியை கேட்கலாம். சர்வதேச தியான தினம் விடை டிசம்பர் இருபத்தி ஒன்று. சர்வதேச தியான தினம் டிசம்பர் இருபத்தி ஒன்று. இரண்டாவது கேள்வி, பாரதிய நியாய சம்ஹிதா, பாரதிய நாக்ரிக் சுரக்ஷா சம்ஹிதா, பாரதிய சாக்சிய அதிநியம் ஆகிய மூன்று புதிய சட்டங்களையும் முதலில் நடைமுறைப்படுத்திய யூனியன் பிரதேசம். இந்த மூன்றும் பார்த்தீங்கன்னா பழைய சட்டங்கள் தான் இருந்தது. அதை கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணி புதுசாக நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. அதை நடைமுறைப்படுத்திய முதல் யூனியன் பிரதேசம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அமுல்படுத்தியதுன்னு பார்த்தீங்கன்னா சண்டிகர் தாங்க. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, உலக எய்ட்ஸ் விழிப்புணர்வு தினம் என்று கொண்டாடப்படுகிறது. உலக எய்ட்ஸ் விழிப்புணர்வு தினம் இது ஸ்கூல் புக்லேயே இருக்குது. விடை டிசம்பர் ஒன்று. நான்காவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான உலக எய்ட்ஸ் விழிப்புணர்வு தினத்தின் கருப்பொருள் என்ன, தீம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா take the right path, my health my right. இதுதாங்க theme. Take the right path, my health my right, இதுதான் தீம். ஐந்தாவது கேள்வி, ஐநா எய்ட்ஸ் நோயை ஒழிக்க இலக்கு நிர்ணயித்துள்ள ஆண்டு. எய்ட்ஸ் நோயை எந்த ஆண்டுக்குள்ளே ஒழிக்கணும் அப்படின்னு இலக்கு வச்சுருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த இலக்குகளும் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே எக்ஸாமில் கேட்பாங்க. விடை ரெண்டாயிரத்தி முப்பது. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே எய்ட்ஸை ஒழிக்கணும் அப்படின்னு ஐநா சபை வந்து டார்கெட் வச்சுருக்காங்க. அடுத்து ஆறாவது கேள்வி, எல்லை பாதுகாப்பு படை தினம் என்று கொண்டாடப்படுகிறது. எல்லை பாதுகாப்பு படை தினம், அதாவது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ்னு சொல்லுவாங்க, பிஎஸ்எஃப் அப்படின்னு சுருக்கமாகவும் குறிப்பிடுவாங்க.
இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்று தான் எல்லை பாதுகாப்பு படை தினம், டிசம்பர் ஒன்று. அடுத்து ஏழாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான தேசிய பஞ்சாயத்து ராஜ் விருது பெற்ற கிராமம் எது? தேசிய பஞ்சாயத்து ராஜ் விருது பெற்ற கிராமம். விடை உடி புத்ரூக். இது எங்கே இருக்குன்னா மகாராஷ்டிராவில் இருக்குங்க. இதை கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. உடி புத்ரூக் எங்கே இருக்குன்னா மகாராஷ்டிராவில் இருக்குது. எட்டாவது கேள்வி, இந்தியாவிலேயே முதல் முறையாக கடல் நடுவே கண்ணாடி பாலம் எங்கு திறந்து வைக்கப்பட்டது? இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு டைமுங்க கடலுக்கு நடுவே கண்ணாடி பாலத்தை திறந்து வச்சுருக்காங்க. அதுவும் நம்முடைய தமிழ்நாட்டில் தான் திறந்து வச்சுருக்காங்க. விடை தமிழ்நாட்டில் இருக்கிற கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலைக்கு போகிறோம் இல்லைங்களா, அங்கே தான் திறந்து வச்சுருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, ஸ்டாச்சு ஆஃப் விஸ்டம் என அழைக்கப்படும் சிலை, அதாவது பேரறிவு சிலை அப்படின்னு ஒரு சிலைக்கு பேர் வச்சுருக்காங்க. அது என்னங்கிறத கேட்டிருக்காங்க. விடை திருவள்ளுவர் சிலை. கன்னியாகுமரியில் இருக்கிற திருவள்ளுவர் சிலைக்கு பேரறிவு சிலை அப்படின்னு பேர் வைக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? இதை கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பார்த்துக்கோங்க. இந்த கேள்வி கண்டிப்பாக எக்ஸாமில் வரும். அடுத்து பத்தாவது கேள்வி, தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக அறிவிக்கப்பட்டுள்ள நாள். தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள், இதுவும் கண்டிப்பாக எக்ஸாமில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப முக்கியமான நடப்பு நிகழ்வு. விடை பிப்ரவரி பத்தொம்போது. பிப்ரவரி பத்தொம்போது என்பது தமிழ் தாத்தா உவே சாமிநாதருடைய பிறந்த தினம். அவருடைய பிறந்த தினத்தை தான் தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள்னு அறிவிச்சிருக்காங்க. பதினொன்றாவது கேள்வி, ஓமன் தலைநகர் மஸ்கட்டில் நடைபெற்ற ஜீனியர் மகளிர் ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி. அதாவது மகளிருக்கான ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டி, இதில் ஜெயித்தது யாருன்னு கேட்டால் இந்தியா தான் ஜெயித்தாங்க. மகளிர் போட்டியிலையும் இந்தியா தான் ஜெயித்தது, ஆண்கள் போட்டியிலையும் இந்தியா தான் ஜெயித்தது. சரிங்களா? ஜெயித்த டீம் வந்து இந்தியா தான். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க போதும். அடுத்து பன்னெண்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான தமிழக அரசின் வைக்கம் விருது பெற்றவர். விருதில் வந்து இது ரொம்ப முக்கியமான விருதுங்க, ஏன்னா இப்போ தான் அறிவிச்சிருக்காங்க. வைக்கம் விருது பெற்றவர். விடை தேவனூரா மகாதேவா, கர்நாடக எழுத்தாளருங்க, இவருக்கு தான் கொடுத்துருக்காங்க. அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, இந்திய ரிசர்வ் வங்கியின் இருபத்தி ஆறாவது ஆளுநர். இப்போ புதிய ஆளுநர் நியமிக்கப்பட்டிருக்காரு. இருபத்தி ஆறாவது ஆளுநர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஞ்சய் மல்ஹோத்ரா. ரிசர்வ் வங்கியின் புதிய ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா. அடுத்து பதினாலாவது கேள்வி, உலகிலேயே முதல் முறையாக அதிநவீன முறையில் மூளையின் உயர் தெளிவுறுதிறன் படங்களை வெளியிட்ட ஐஐடி. மூளையுடைய பிக்சர் ரொம்ப மைனூட்டாக இருக்கிற பாகங்களை பிக்சர், ஹை குவாலிட்டி பிக்சராக எடுத்து வெளியிட்டிருக்கு ஒரு ஐஐடி. அது எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை சென்னை ஐஐடி தான் இந்த சாதனையை படைச்சாங்க. சென்னை ஐஐடி. பதினைந்தாவது கேள்வி, சிங்கப்பூரில் நடைபெற்ற பதினெட்டாவது உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர். பதினெட்டாவது உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி எங்கே நடந்துச்சு? சிங்கப்பூரில் நடந்தது. இந்த லொக்கேஷன் முக்கியம், இதையும் கேட்பாங்க. சிங்கப்பூரில் நடந்தது. எத்தனையாவது போட்டி? பதினெட்டாவது போட்டி. ஜெயிச்சது யார்? இந்தியாவுடைய டி குகேஷ், இவர் தான் ஜெயிச்சார். யாரை தோற்கடிச்சு ஜெயிச்சார்? சீன வீரர் டிங் லிரின், இவரை வந்து தோற்கடிச்சு தான் ஜெயிச்சார். ஸோ இது எல்லாமே முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். யாரை தோற்கடிச்சார், எந்த இடம், எத்தனையாவது போட்டி, இதையும் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வெற்றியாளர் டி குகேஷ். இதில் என்ன சிறப்பு அப்படின்னா, இளம் வயது வீரர், இந்த பட்டத்தை வென்ற இளம் வயது வீரர்னு பார்த்தீங்கன்னா டி குகேஷ் தான். பதினெட்டு வயசு தான் ஆகுது, இவர் தான் பட்டத்தை வாங்கியிருக்காரு. அடுத்து பதினாறாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருது பெற்றவர், அதாவது தமிழ் பிரிவில் சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆ இரா வேங்கடாஜலபதி. இவர் தான் சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். எதுக்காக வாங்கினார் அப்படின்னா, திருநெல்வேலி எழுச்சியும் வ உ சிதம்பரனாரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் நடந்த சம்பவத்தை வச்சு ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். அந்த புத்தகத்துக்கு தான் சாகித்ய அகாதமி விருது வழங்கியிருப்பாங்க. அடுத்து பதினேழாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான முப்பத்தி நாலாவது வியாஸ் சம்மான் விருது பெற்றவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான முப்பத்தி நாலாவது வியாஸ் சம்மான் விருது பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை சூரியபாலா. இவருக்கு தான் வியாஸ் சம்மான் விருது கொடுத்துருக்காங்க. பதினெட்டாவது கேள்வி, பாரதிய அந்தரிக்ஷா ஸ்டேஷன் என்ற இந்திய விண்வெளி ஆய்வு மையத்தை இந்தியா எப்பொழுது விண்ணில் செலுத்த உள்ளது? இது வந்து இந்தியாவுக்கான சொந்த விண்வெளி ஆய்வு மையம். இதை ஒரு ஆண்டுக்குள்ளே விண்வெளியில் நம்ம கொண்டு போய் செலுத்தணும்னு வச்சுருக்கோம். எந்த ஆண்டுன்னு கேட்டிருக்காங்க. விடை ரெண்டாயிரத்தி முப்பத்தைந்துங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தைந்துக்குள்ளே இதை விண்வெளியில் அமைக்க போகிறோம். இந்த இலக்கு முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், இதையும் கண்டிப்பாக கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்ட முதல் தமிழர். அதாவது மனித உரிமை ஆணையத்துடைய தலைவராக நியமிச்சிருக்காங்க, முதல் தமிழருங்க யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை வே ராமசுப்பிரமணியன். ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். முதல் தமிழர் இந்த பதவியில் அமர்ந்திருக்கிறதுனால கண்டிப்பாக இதையும் கேட்கலாம். அடுத்து இருபதாவது கேள்வி, தேசிய விவசாயிகள் தினம், அதாவது கிசான் திவாஸ் என்று கொண்டாடப்படுகிறது. தேசிய விவசாயிகள் தினம், இதை கிசான் திவாஸ்ன்னு சொல்லுவாங்க.
அதாவது சரண் சிங் அவருடைய பிறந்த தினம்தான் தேசிய விவசாயிகள் தினம். விடை டிசம்பர் இருபத்தி மூன்று. அடுத்து இருபத்தி ஒன்றாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான யுனெஸ்கோவுடைய சிறப்பு விருது பெற்ற தமிழக கோவில். யுனெஸ்கோவுடைய சிறப்பு விருது தமிழக கோவிலுக்கு கிடைச்சிருக்கு. அது எந்த கோவில் கேட்டிருக்காங்க? விடை கும்பகோணத்தில் இருக்கிற துக்காச்சி ஆபத் சகாயேஸ்வரர் கோவில். கும்பகோணத்தில் இருக்கிற துக்காச்சி ஆபத் சகாயேஸ்வரர் கோவில், இதுக்கு தான் யுனெஸ்கோவுடைய சிறப்பு விருது கிடச்சிருக்குங்க. இருபத்தி இரண்டாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான அமைதிக்கான இந்திரா காந்தி விருது பெற்றவர். அமைதிக்கான இந்திரா காந்தி விருது பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை மிச்செல் பச்லெட். இவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க, மிச்செல் பச்லெட். இருபத்தி மூன்றாவது கேள்வி, பத்தாவது இந்திய சர்வதேச அறிவியல் திருவிழா நடைபெற்ற இடம். பத்தாவது இந்திய சர்வதேச அறிவியல் திருவிழா நடைபெற்ற இடம் எது? விடை அஸ்ஸாமில் தான் நடந்திருக்குங்க, அஸ்ஸாமில் நடந்திருக்கு. இருபத்தி நான்காவது கேள்வி, ஐநாவுடைய சாம்பியன்ஸ் ஆஃப் the earth என்ற சுற்றுச்சூழல் விருதை பெற்றவர். ஐநா அமைப்புடைய சாம்பியன்ஸ் ஆஃப் the earth என்ற சுற்றுச்சூழல் விருதை பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை மாதவ் காட்கில். இவருக்கு தான் விருது கிடச்சிருக்குங்க. அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல், இந்த ஃபெஸ்டிவல் நடைபெற்ற மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஹார்ன்பில் ஃபெஸ்டிவல் எந்த மாநிலத்தில் நடந்ததுன்னு கேட்டிருக்காங்க. விடை நாகாலாந்தில் நடந்திருக்குங்க. இருபத்தி ஆறாவது கேள்வி, சின்பாக்ஸ் கூட்டு இராணுவ பயிற்சியில் ஈடுபட்ட நாடுகள். சின்பாக்ஸ் அப்படிங்கிற கூட்டு இராணுவ பயிற்சியில் ஈடுபட்ட நாடுகள் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை இந்தியா, கம்போடியா. இந்தியா மற்றும் கம்போடியா. அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, நுகர்வோர் பாதுகாப்புக்காக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள புகார் தளம். நுகர்வோர்கள் வந்து ஏதாவது குறை இருந்தால் இந்த தளத்தில் போய் பதிவு பண்ணலாம். எந்த புகார் தளம்னு கேட்டிருக்காங்க. விடை இ தக்கீல், இ தாக்கீல். சரிங்களா? இதை தான் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அப்புறம் இன்னொன்றும் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க, இ மேப், இதையும் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. சரிங்களா? இதையும் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை கூட கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அதாவது குரூப் ஒன்றுன்னா கண்டிப்பாக கேட்பாங்க, குரூப் ஃபோரில் கேட்குறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, தேசிய மாசு கட்டுப்பாடு தினம் என்று கொண்டாடப்படுகிறது. தேசிய மாசு கட்டுப்பாடு தினம்.
இதுக்கான பதில் டிசம்பர் இரண்டு. டிசம்பர் இரண்டு தேசிய மாசு கட்டுப்பாடு தினம். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, பாலைவனமாக்கலுக்கு எதிரான ஐக்கிய நாடுகளின் மாநாடு நடைபெற்ற இடம். பாலைவனமாக்கலுக்கு எதிரான ஐக்கிய நாடுகளின் மாநாடு நடந்திருக்கு. எங்கே நடந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்திருக்குங்க. விடை சவூதி அரேபியாவில் நடந்திருக்கு. சவூதி அரேபியா. முப்பதாவது கேள்வி, சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம். விடை டிசம்பர் மூன்றுங்க. டிசம்பர் மூன்று சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினம். முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, உலக கடல் சார்ந்த தொழில்நுட்ப மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைபெற்ற இடம். உலக கடல் சார்ந்த தொழில்நுட்ப மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கே நடைபெற்றதுன்னு கேட்டிருக்காங்க. விடை சென்னையில் தாங்க நடந்திருக்கு. உலக கடல் சார்ந்த தொழில்நுட்ப மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னையில் நடந்திருக்கு. அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, மீகாங் அப்படிங்கிற ஃபெஸ்டிவல் நடைபெற்ற மாநிலம். மீகாங் அப்படிங்கிற ஃபெஸ்டிவல் எந்த மாநிலத்தில் நடந்ததுன்னு கேட்டிருக்காங்க. விடை மேகாலயாவில் நடந்திருக்குங்க. மீகாங் எங்கே நடந்திருக்கு? மேகாலயாவில் நடந்திருக்கு. முப்பத்தி மூன்றாவது கேள்வி, இந்திய கடற்படை தினம் மற்றும் உலக வனவிலங்கு பாதுகாப்பு தினம் என்று கொண்டாடப்படுகிறது. ரெண்டும் ஒரே தினத்தில் வருதுங்க. இந்திய கடற்படை தினம், உலக வனவிலங்கு பாதுகாப்பு தினம். விடை டிசம்பர் நாலுங்க. இந்திய கடற்படை தினம், உலக வனவிலங்கு பாதுகாப்பு தினம் டிசம்பர் நான்கு. அடுத்து முப்பத்தி நாலாவது கேள்வி, உலக மண் தினம் கொண்டாடப்படும் நாள். உலக மண் தினம், இதை வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குங்க. உலக மண் தினம். விடை டிசம்பர் அஞ்சுங்க. டிசம்பர் அஞ்சு உலக மண் தினம். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, யாருடைய நினைவாக மகாபரினி திவாஸ் என்பது டிசம்பர் ஆறாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது? யாருடைய நினைவாக அனுசரிக்கப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. விடை அண்ணல் அம்பேத்கர் அவருடைய நினைவாகத்தான் டிசம்பர் ஆறாம் தேதி அனுசரிக்கிறாங்க. அடுத்து முப்பத்தி ஆறாவது கேள்வி, சாத்தான் டூ என்ற ஏவுகணையை உருவாக்கிய நாடு. சாத்தான் டூ என்ற ஏவுகணையை உருவாக்கிய நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை ரஷ்யாங்க. பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லையும் போய் தாக்குமா. அடுத்து முப்பத்தி ஏழாவது கேள்வி, ஆயுதப்படை வீரர் கொடிநாள் தினம். அதாவது படை வீரர் கொடிநாள் தினம்னு சொல்லுவாங்க, அல்லது ஆயுதப்படை கொடிநாள் தினம்னு சொல்லுவாங்க.
விடை டிசம்பர் ஏழுங்க. டிசம்பர் ஏழு கொடிநாள் தினம். முப்பத்தி எட்டாவது கேள்வி, தமிழ்நாட்டில் கலைஞர் நூற்றாண்டு காலநிலை விளக்க பூங்கா திறக்கப்பட்டுள்ள இடம். ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க, கண்டிப்பாக எக்ஸாமில் வருங்க, பார்த்துக்கோங்க. தமிழ்நாட்டில் கலைஞர் நூற்றாண்டு காலநிலை விளக்க பூங்கா எங்கே திறக்கப்பட்டிருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை சென்னையில் கிளாம்பாக்கம் அப்படிங்கிற இடத்துல திறந்திருக்காங்க. முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கூகுள் சேஃப்டி இன்ஜினியரிங் சென்டர், அதாவது கூகுள் பாதுகாப்பு பொறியியல் மையம் இந்தியாவில் அமைக்கப்பட்டுள்ள இடம். இந்தியாவில் அமைச்சிருக்காங்க, எங்கே அமைச்சிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை ஹைதராபாத்தில் தான் அமைச்சிருக்காங்க. கூகுள் சேஃப்டி இன்ஜினியரிங் சென்டர் ஹைதராபாத்தில் அமைக்கப்பட்டிருக்கு. நாற்பதாவது கேள்வி, போதைப்பொருள் தடுப்பு ஆணையத்தின் அறுபத்தி எட்டாவது கூட்டத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடு. போதைப்பொருள் தடுப்பு ஆணையம்னு ஒன்று இருக்குங்க. அந்த ஆணையத்துடைய அறுபத்தி எட்டாவது கூட்டத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை இந்தியா தான் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, டிசம்பர் ஆறாம் தேதியை மகாத்மா காந்தி நினைவு நாளாக அறிவித்த அமெரிக்க மாகாணம். அமெரிக்காவில் இருக்கிற ஒரு ஸ்டேட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மகாத்மா காந்தி நினைவு நாளாக டிசம்பர் ஆறாம் தேதியை அனுசரிச்சிருக்காங்க. அது எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை நெப்ராஸ்கா, இந்த மாகாணம் தான் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதையும் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அமெரிக்காவில் இருக்கிற ஒரு மாகாணமே வந்து அனுசரிச்சிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு முக்கியம்னு பார்த்துக்கோங்க. அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, மியூல் ஹண்டர் ஏஐ என்பதை அறிமுகப்படுத்திய வங்கி. ஒரு பேங்க்கு இப்படிப்பட்ட ஒரு ஏஐஏ அறிமுகப்படுத்தியிருக்கு, எந்த பேங்க் அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை ஆர்பிஐ, இந்திய ரிசர்வ் வங்கி, அவங்க தான் இந்த ஏஐயை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினம் என்று கொண்டாடப்படுகிறது. சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினம். விடை டிசம்பர் ஒன்பதுங்க. டிசம்பர் ஒன்பது சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினம். நாற்பத்தி நாலாவது கேள்வி, சர்வதேச மனித உரிமைகள் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. இது ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், முந்தைய ஆண்டுகளில் வந்திருக்கு. டிசம்பர் பத்து தான் சர்வதேச மனித உரிமைகள் தினம். நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, பீமா சகி திட்டம் தொடங்கப்பட்ட இடம். பீமா சகி அப்படிங்கிற ஒரு திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு, எங்கே தொடங்கப்பட்டிருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை ஹரியானா மாநிலத்தில் இருக்கிற பானிபட்டில் தான் தொடங்கப்பட்டிருக்கு. எதுக்காக தொடங்கியிருக்காங்க அப்படின்னா பெண்களை எல்ஐசி ஏஜெண்டாக மாற்றி அதன் மூலமாக அவங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் தொடங்கியிருக்காங்க. அடுத்து நாற்பத்தி ஆறாவது கேள்வி, இந்தியாவின் முதல் ஒருங்கிணைந்த கழிவு மேலாண்மை நகரம் மற்றும் கற்றல் மையம் அமைக்கப்பட்டுள்ள இடம். இந்தியாவின் முதல் ஒருங்கிணைந்த கழிவு மேலாண்மை நகரம் மற்றும் கற்றல் மையம் எங்கு அமைக்கப்பட்டிருக்குன்னு கேட்டிருக்காங்க.
விடை கோரக்பூரில் தான் அமைக்கப்பட்டிருக்கு. கோரக்பூர் வந்து உத்தரப்பிரதேசத்தில் இருக்குது, அங்கே தான் அமைச்சிருக்காங்க. நாற்பத்தி ஏழாவது கேள்வி, இந்தியாவில் முழுமையாக ஜெம் ஜெம் அப்படிங்கிற முறையை செயல்படுத்திய முதல் மாநிலம். இந்தியாவில் முழுமையாக ஜெம் திட்டத்தை செயல்படுத்திய மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது கவர்மெண்ட் இ மார்க்கெட், இதை முழுமையாக செயல்படுத்திய மாநிலம். விடை உத்தரப்பிரதேசங்க. உத்தரப்பிரதேசம்தான் செயல்படுத்தியிருக்காங்க. நாற்பத்தி எட்டாவது கேள்வி, யுனிசெஃப் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? யுனிசெஃப் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? விடை டிசம்பர் பதினொன்றுங்க. டிசம்பர் பதினொன்று யுனிசெஃப் தினம். நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, சர்வதேச மழை தினம் கொண்டாடப்படும் நாள். சர்வதேச மழை தினம் கொண்டாடப்படும் நாள். இதுக்கான விடை டிசம்பர் பதினொன்று தாங்க. டிசம்பர் பதினொன்று அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா யுனிசெஃப் தினம் மற்றும் சர்வதேச மலைகள் தினம். அடுத்து ஐம்பதாவது கேள்வி, டார்க் ஈகிள் என்ற ஏவுகணை எதிர்ப்பு அமைப்பை உருவாக்கியுள்ள நாடு. டார்க் ஈகிள் அப்படிங்கிற ஏவுகணை எதிர்ப்பு அமைப்பை உருவாக்கியுள்ள நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை அமெரிக்கா தான் உருவாக்கியிருக்காங்க. அமெரிக்கா உருவாக்கியுள்ளது. ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி, வெள்ளிக்கோளை ஆராய்வதற்காக என்விசன் மிஷன் அதை தொடங்கியுள்ள ஆய்வு மையம். எந்த ஆய்வு மையம் என்விசன் அப்படிங்கிற மிஷனை தொடங்கியிருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை இஎஸ்ஏ, ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு மையம். அவங்க தான் என்விசனை தொடங்கியிருக்காங்க. எதுக்காக? வெள்ளிக்கோளை ஆராய்வதற்காக. ஐம்பத்தி இரண்டாவது கேள்வி, விஜய் திவாஸ் தினம். விஜய் திவாஸ் என்றைக்கு கொண்டாடப்படுகிறது? விடை டிசம்பர் பதினாறுங்க. விஜய் திவாஸ் என்பது டிசம்பர் பதினாறு. அதாவது கார்கில் போரில் வந்து இந்தியா வெற்றி பெற்றது இல்லைங்களா, அதை கொண்டாடும் விதமாக விஜய் திவாஸை நம்ம செலிப்ரேஷன் பண்ணுறோம். டிசம்பர் பதினாறாம் தேதி பண்ணுறோம். அடுத்து ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, ஜிஎஸ்ஐ ஜியோ சயின்ஸ் மியூசியம் புதிதாக திறக்கப்பட்டுள்ள இடம். அதாவது புவி அறிவியல் மியூசியமுங்க புதிதாக திறக்கப்பட்டிருக்கு. எங்கே திறக்கப்பட்டிருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை குவாலியரில் திறக்கப்பட்டிருக்குதுங்க. குவாலியர். அடுத்து ஐம்பத்தி நான்காவது கேள்வி, இந்தியாவின் முதல் நீரிழிவு உயிரி வங்கி நிறுவப்பட்டுள்ள இடம். அதாவது டயபெட்டிஸ் பயோ பேங்க்குங்க, எங்கே நிறுவப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. விடை சென்னையில் தான் நிறுவப்பட்டிருக்கு. இந்தியாவுடைய முதல் நீரிழிவு உயிரி வங்கி சென்னையில் நிறுவப்பட்டுள்ளது. அடுத்து ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, விளையாட்டுச் சட்டத்தை இயற்றிய முதல் மாநிலம். விளையாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு சட்டத்தை போட்டிருக்கு ஒரு மாநிலம், அது எந்த மாநிலம் கேட்டிருக்காங்க.
விடை பஞ்சாப் மாநிலம். பஞ்சாப் தான் சட்டம் போட்டிருக்காங்க. ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, சர்வதேச புலம்பெயர்ந்தோர் தினம் மற்றும் சர்வதேச சிறுபான்மையினர் உரிமைகள் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. ரெண்டும் ஒரே நாளில் தான் கொண்டாடப்படுது. விடை டிசம்பர் பதினெட்டுங்க. சர்வதேச புலம்பெயர்ந்தோர் தினம் மற்றும் சர்வதேச சிறுபான்மையினர் உரிமைகள் தினம் டிசம்பர் பதினெட்டு. ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, முப்பத்தி எட்டாவது தேசிய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்ற மாநிலம். முப்பத்தி எட்டாவது தேசிய விளையாட்டுப் போட்டிகள் எந்த மாநிலத்தில் நடந்ததுன்னு கேட்டிருக்காங்க. விடை உத்தரகண்டில் தான் நடந்திருக்கு. உத்தரகண்ட். ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, இந்திய இராணுவத்தின் செயற்கை நுண்ணறிவு இன்கர் மையம் திறக்கப்பட்டுள்ள இடம். அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்குபேஷன் சென்டர் இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை பெங்களூரு. பெங்களூரில் தான் திறக்கப்பட்டிருக்குங்க. ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, சர்வதேச மனித ஒற்றுமை தினம் என்று கொண்டாடப்படுகிறது. சர்வதேச மனித ஒற்றுமை தினம் என்று கொண்டாடப்படுகிறது. விடை டிசம்பர் இருபது. டிசம்பர் இருபது மனித ஒற்றுமை தினம். அறுபதாவது கேள்வி, யோகா கொள்கையை அறிமுகப்படுத்தியுள்ள முதல் மாநிலம். யோகா பாலிசி அப்படிங்கிறத ஒரு மாநிலம் அறிமுகப்படுத்தியிருக்கு. அது எந்த மாநிலம்னு கேட்டிருக்காங்க. விடை உத்தரகண்டு தாங்க. உத்தரகண்டு தான் யோகா பாலிசியை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அறுபத்தி ஒன்றாவது கேள்வி, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. கீழே இருக்கிறத பொறுத்து சொல்லியிருக்காங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சரியாகத்தான் பொருத்தப்பட்டிருக்கு. போட்டித் தேர்வுக்கான சீரமைப்பு குழுவுடைய தலைவராக கே ராதாகிருஷ்ணன் நியமிக்கப்பட்டிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா யூபிஎஸ்சி எக்ஸாமு, அப்புறம் இன்னும் நிறைய எக்ஸாம் வந்து மத்திய அரசாங்கம் நடத்துகிறாங்க இல்லைங்களா? இப்போ நீட் எக்ஸாமு, இந்த மாதிரி எக்ஸாமில் ஏதாவது மாற்றங்கள் கொண்டு வரணுமா, என்னென்ன சீர்திருத்தம் பண்ணணும் அப்படிங்கிறத ஆராய்வதற்காகத்தான் திரு கே ராதாகிருஷ்ணன் தலைமையில் ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல், இதை பற்றி ஆய்வு செய்வதற்காக முன்னாள் குடியரசுத் தலைவர் திரு ராம்நாத் கோவிந்த் அவர் தலைமையில் குழு அமைச்சாங்க. பதினாறாவது நிதி ஆணையமானது அரவிந்த் பனகாரியா அவர் தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கு. ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த பரிந்துரையை ஏற்றுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்காக நாடாளுமன்றத்தில் கூட்டுக்குழு அமைக்கப்பட்டிருக்கு. அந்த கூட்டுக்குழுவின் தலைவராக பி பி சௌத்ரி நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்து அறுபத்தி ரெண்டாவது கேள்வி, இந்தியாவின் முதல் பயோ பிட்டுமென் சாலை அமைக்கப்பட்டுள்ள மாநிலம். அதாவது உயிரி பிட்டுமென் சாலை எங்கே அமைக்கப்பட்டிருக்குன்னு கேட்டிருக்காங்க.
விடை மகாராஷ்டிராவில் தான் அமைக்கப்பட்டிருக்குங்க. மகாராஷ்டிராவில் என்ஹெச் நாற்பத்தி நாலு அதில் தான் அமைச்சிருக்காங்க. பயோ பிட்டுமேன். அறுபத்தி மூன்றாவது கேள்வி, தேசிய நுகர்வோர் உரிமைகள் தினம். இது ரொம்ப முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க. தேசிய நுகர்வோர் உரிமைகள் தினம். விடை டிசம்பர் இருபத்தி நாலு. டிசம்பர் இருபத்தி நாலு தான் தேசிய நுகர்வோர் உரிமைகள் தினம். அறுபத்தி நான்காவது கேள்வி, நல்லாட்சி தினம், அதாவது குட் கவர்னன்ஸ் டே என்று கொண்டாடப்படுகிறது. நல்லாட்சி தினம் முன்னாள் பிரதமர் திரு வாஜ்பாய் அவருடைய பிறந்த தினத்தான் நல்லாட்சி தினம்னு கொண்டாடுறாங்க. விடை டிசம்பர் இருபத்தி ஐந்து. டிசம்பர் இருபத்தி ஐந்து நல்லாட்சி தினம். இது முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து அறுபத்தி ஐந்தாவது கேள்வி, கிராமப்புறத்தில் குழாய் மூலம் நீர் விநியோகத்தை நூறு சதவீதம் முழுமையாக அடைந்த மாநிலம். அதாவது கிராமப்புற பகுதியில் குழாய் மூலமாக தண்ணி கொடுப்பாங்க இல்லைங்களா, அதை நூறு சதவீதம் அச்சீவ் பண்ண மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை பஞ்சாபுங்க. அறுபத்தி ஆறாவது கேள்வி, பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்புக்கான சர்வதேச விழிப்புணர்வு தினம். பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்புக்கான சர்வதேச விழிப்புணர்வு தினம். இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஐந்துங்க. நவம்பர் இருபத்தி ஐந்து இதுதான் பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்புக்கான சர்வதேச விழிப்புணர்வு தினம். அறுபத்தி ஏழாவது கேள்வி, ஆபரேஷன் திரை நீக்கு என்பதை தமிழகம் எதற்காக மேற்கொண்டது? ஆபரேஷன் திரை நீக்கு, இதுக்கான பதில் இணைய குற்றங்களை நீக்குவதற்காக. இணைய குற்றங்களை நீக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் ஆபரேஷன் திரை நீக்கு அப்படிங்கிறத மேற்கொண்டிருக்காங்க. அறுபத்தி எட்டாவது கேள்வி, உலக செஸ் சாம்பியன்ஷிப் பட்டம் பெற்ற முதல் இளம் வீரர். இதை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். முதல் இளம் வீரர் டி குகேஷ், பதினெட்டு வயதுங்க. பதினெட்டு வயதில் இந்த சாதனையை படைச்சிருக்காரு. அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி, ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆய்வுக்குழுவின் தலைவர். ஒரே நாடு ஒரே தேர்தல் ஆய்வுக்குழுவின் தலைவர் திரு ராம்நாத் கோவிந்த், நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். அடுத்து எழுபதாவது கேள்வி, தேசிய கணித தினம். தேசிய கணித தினம் என்று கொண்டாடப்படுகிறது. விடை டிசம்பர் இருபத்தி ரெண்டுங்க. டிசம்பர் இருபத்தி ரெண்டு தேசிய கணித தினம். அடுத்து எழுபத்தி ஒன்றாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இந்திய வன அறிக்கையின்படி இந்தியாவில் அதிக பரப்பளவு காடுகளை கொண்ட மாநிலம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்திய வன அறிக்கையின்படி இந்தியாவில் அதிக பரப்பளவு காடுகளை கொண்ட மாநிலம் எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை மத்திய பிரதேசங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்திய வன அறிக்கைங்கிறத விட்டாங்க. அதன்படி பார்க்கும்போது மத்திய பிரதேசம் தான் அதிக பரப்பளவில் காடுகள் இருக்குது. எழுபத்தி இரண்டாவது கேள்வி, சமீபத்தில் நூற்றாண்டு விழாவை கொண்டாடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற இடம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு இடத்துல இந்திய தேசிய காங்கிரஸுடைய மாநாடு நடந்திருக்கும். இந்த மாநாட்டில் என்ன சிறப்புன்னா, இந்த மாநாட்டுக்கு காந்தியடிகள் தலைமை தாங்கியிருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றாண்டை அது கொண்டாடுது. அந்த மாநாடு எங்கே நடந்ததுன்னு கேட்டிருக்காங்க. விடை கர்நாடகாவில் பெல்லாரி, அங்கே தாங்க நடந்திருக்கு. கர்நாடகாவில் பெல்லாரியில் நடந்திருக்கு. எழுபத்தி மூன்றாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலின் முடிவின்படி இந்தியாவில் உள்ள தேசிய கட்சிகளின் எண்ணிக்கை எத்தனை தேசிய கட்சிகள் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை ஆறு கட்சி இருக்குங்க. ஆறு தேசிய கட்சிகள் உள்ளது. எழுபத்தி நான்காவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை கவனிக்கவும். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று இருபத்தி ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுபோசித் பஞ்சாயத்து அப்படிங்கிற திட்டம் தொடங்கப்பட்டது. காரணம் கிராமங்களில் ஊட்டச்சத்தை மேம்படுத்துதல். இதுக்கான பதில்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, காரணம் சரியான விளக்கம்தான். அதாவது சுபோசித் பஞ்சாயத்து அப்படிங்கிற திட்டம் கொண்டு வந்தாங்க. எதுக்காகன்னா கிராமங்களில் ஊட்டச்சத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ இரண்டுமே சரிதான். எழுபத்தி ஐந்தாவது கேள்வி, உலக ரேபிட் செஸ் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்ற வீராங்கனை. உலக ரேபிட் செஸ் சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்ற வீராங்கனை யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை கோனேரு ஹம்பி. இவங்க தான் வெற்றி பெற்றிருப்பாங்க. எழுபத்தி ஆறாவது கேள்வி, கடைசி கேள்வி. கடைசி கேள்வியை பார்க்குறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவுக்கு லைக் போடாத நண்பர்கள் வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்டில் போட்டுவிடுங்க. வீடியோவை முடிஞ்சால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எழுபத்தி ஆறாவது கேள்வியை பாருங்கள். கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு சூட்டப்பட்டுள்ள புதிய பெயர் என்ன பெயர்னு பார்த்தீங்கன்னா பேரறிவு சிலை. பேரறிவு சிலை. இதே மாதிரி எல்லா மாதத்துக்கும் நம்ம நடப்பு நிகழ்வு போட்டிருக்கோம். நீங்கள் அதை இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட் லிங்க் இருக்குது. மறக்காமல் அந்த லிங்கை செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.